Rahu Kethu பெயர்ச்சின்னு சொன்ன உடனே ஒரு சின்ன பயம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, 18 மாதங்கள் 1.5 வருஷம், அதே மாதிரி 18 வருடங்களுக்கு கழித்து ஒரு இடத்துக்கு வருவார். இப்படி நான் நிறைய சொல்லிட்டு போனாலும் இப்போ உங்களுக்கு லாபஸ்தானத்தில் ராகு வர, பஞ்சமஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு கேது இருக்க போகிறார். இது வந்து உங்களுக்கு இடமாற்றத்தை கொடுத்து தான் தீரும். அதுலேயும் வேற்று மொழி இனத்தவர்களால் லாபம், வேற்று மொழி பேசக்கூடிய ஊருக்கு போகிறதுனால லாபம், வேற்று மொழி இனத்தவர்களால் லாபம் அப்படின்னு நம்ம நிறைய ஒரு லிஸ்ட்டு போடலாம். ஆனால் யாரால் லாபம் யாரால் நஷ்டங்கிறத விட இருக்கிற இடத்துல மனக்குழப்பம் இல்லாமல் சிந்தனையை தெளிவாக வச்சுக்கிட்டு நீங்கள் முடிவு எடுத்தீங்கன்னா இந்த ராகு கேதுல செய்கிற தொழிலில் பிரச்சனை வராது, வருமானங்கள் கூடும், மன சஞ்சலம் போகும். இதை எல்லாத்தோட நல்லா தூங்கலாம். அந்த ராகு கேதுங்கிறது ஒரு நாக கிரகம், சர்ப்ப கிரகம். மனோகிலியும் மனோபயத்தையும் கொடுப்பானே ஒழிய மிகப்பெரிய கெடுதலை செய்ய மாட்டான். அதே நேரத்தில் குரு எப்படி இருக்கார், சனீஸ்வரர் எப்படி இருக்கார்னு மற்ற கிரகங்களை பார்த்து தான் நம்ம பலன் பார்க்கணும். எது எப்படி இருந்தாலும் மேஷ ராசிக்கு ராகு கேது சாதகமாகத்தான் இருப்பார். தொழில் மாற்றங்கள் வரும், உடல் ஆரோக்கியம் வரும். இருந்தாலும் சிந்தனையை சிதறாமல் இருந்தால் வெற்றி உங்கள் பக்கம். வாழ்க வளமுடன். All the best.